உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தனது கம்பீரமான நடிப்பாற்றலால் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகில் ஆதிக்கம் செலுத்தி மக்களை மகிழ்வித்த ஆகச் சிறந்த திரைக்கலைஞர். இயக்குனராகவும் நடிகராகவும் பலருக்கு அறிமுக வாய்ப்புகளை கொடுத்து தன்னோடு மற்றவர்களுக்கும் மேலேறி வர வேண்டுமெனவும் நல்ல நோக்கத்தோடு கை தூக்கிவிட்ட குணாளர். தான் சார்ந்திருக்கிற நடிகர் சங்கம் பெரும் கடனில் மூழ்கி தவித்தபோது தனது கடினமான உழைப்பாலும் நிர்வாகத் திறனாலும் மீட்டெடுத்த பெருந்தகை. ஏழை எளிய மக்கள் எவரும் பசி பட்டினியாக இருக்கக்கூடாதெனவும் உயர்ந்த எண்ணம் கொண்டு தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் உணவிட்ட மனிதநேயவாதி. எந்த நிலையிலும் தன்னிலை மாறாது உள்ளன்போடு எல்லோரிடம் சரிசமமாக பழகிய பண்பாளர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ஐயா விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளில் அவரது நற்செயற்பாடுகளை போற்றி என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் என்று நாம் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பெரும் புகழை போற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. முக்கியமாக எந்த நிலையும் தன்னிலை மாறாத உள்ளன்போடு எல்லோரும் சரிசமமாக பழகிய பண்பாளர் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஐயா விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாளில் பெரும் புகழ் போற்றும் என்று தெரிவிச்சதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.